பாக்கியம் எங்க இருக்கான்னு தெரியலப்பா. பாக்கியம், ஏ பாக்கியம், ஏம்மா பாக்கியம், ஏம்மா, ஏ பாக்கியம், என்ன ஏன் சுட்டுது வேகமா நான் வந்துருக்கேன்.
ஏ என்ன செய்யா? என் செருப்பு தொலை வேண்டித்தானே.
செருப்பு வாங்க காசுல ஒரு 100 ரூபா கொடு.
100 ரூபாயா?
ஆ
கோயிலுக்கு போனி, பெரிய கோயிலுக்கு கும்பிட்றாங்க, 4 பேர்த்து போட்டு வந்து
அம்மா கடை வெட்டினமே.
நீ கோயிலுக்கு போனில்ல, காசு இல்லைன்னு அங்கே ஏதோ ஒரு செருப்பு போட்டு வர வேண்டியதானே.
ஆமா சரி, அதெல்லாம் போக தப்பு. அந்த நேரத்தை விட ஒரு விசேஷம் வந்திருக்கு.
என்ன விசேஷம்?
ஒரு விசேஷத்துக்கு
இப்பதான் விசேஷத்துக்கு போயிட்டு வந்த மறுபடியுமா? உட்காரு.
இல்லை, பெரிய விசேஷம். நான் பார்த்தேன் இந்த லிஸ்ட்டு போடணும்.
என்ன விசேஷத்துக்கே லிஸ்டா இல்லை என்ன?
ஆ சாப்பாடு செய்யறதுக்கு.
சோறாக்கவா?
ஆ சோறாக்க.
என்ன விசேஷம்?
70ஆம் கல்யாணம். இந்த மாதிரி சிரிக்கிற
சரியா? 60ஆம் கல்யாணம் கேள்விப்பட்டிருக்கு, 70ஆம் கல்யாணம் என்ன செய்யா?
ஏன் கேன இப்படி நாட்டில் இருப்பாங்க. இப்படி பொம்பளை நான் கட்டி தெரிஞ்சா 70ஆம் கல்யாணம்மா பித்து.
என்ன ஏ பைத்தியம், 60ஆம் கல்யாணம் தான் கேள்விப்பட்டிருக்கு. நீ என்ன வந்து பித்துங்கிறவ?
ஏன் என்ன இப்போ பைத்தியம் இருக்க? இல்லை பொம்பளையா?
சரி, வேற நீ ஆம்பளையா கூட வச்சுக்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஆனா 70ஆம் கல்யாணம் எங்கடி என்னடி கிறுக்கு
எப்ப என்னப்பா திரும்ப நீ அங்கே வச்சிருக்கிற மக்களை பார்த்து?
பின்ன கிறுக்கு கலந்து நீ வந்து என்ன கிறுக்கு?
யாருக்கு இருக்கு?
அப்புறம் நீ பின்ன என்ன சமுத்தா நீ என்ன கிறுக்கு?
அத நான் கருத்தா ஆள் பிடிச்சதுக்கு சோறாக்க.
அப்புறம் நீ கருத்தா விவரமா ஆளை கூட புடிச்சுக்கிட்டு வா, ஆடை கூட புடிச்சுக்கிட்டு வா.
ஆ
ஆனா 70ஆம் கல்யாணம் உலகத்துல நான் கேள்விப்பட்டது இல்லை.
இனிமேலுக்கு அதுதான். இனிமேலுக்கு இந்த உலகத்துல இனிமேல் 70ஆம் கல்யாணம் 60ஆம் கல்யாணம் இல்லை.
ஓ, அப்படி அறிவிச்சிட்டாங்களா?
ஆமா சொல்லிட்டாங்க. நீ படிச்ச படிக்கலையா?
எதுல சொன்னாங்க? நான் தான் படிச்சிருந்தா தான் நான் பெரிய பட்ட படிப்பெல்லாம் படிச்சுட்டு பெரிய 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 போஸ்டிங்ல இருந்திருப்பேன். படிக்காத நேரத்தில் உன் கூட இருந்து சீப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுல வாக்கப்பட்டுக்கிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு ஒன்றும் இல்லாம உட்காந்துக்கிட்டு கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு என்னத்தை நிறுத்துறது வேகமா?
நிறுத்துமா வசந்த், நிறுத்துமா.
வசனத்தை நான் நிப்பாட்டி.
இப்படி கிறுக்கு நான் கட்டி அதுக்கிட்டு பைத்தியம் மெண்டலு லூசு.
ஆமா, ஆறு ஆறு மெண்டலு
ஆ இல்லை இப்ப நான் நல்ல சமுத்திர பிள்ளையா
சீலையெல்லாம் உருவிட்டு விட்டுரு சையா.
இப்படி பித்தெல்லாம் கட்டு நானு.
என்ன பித்துங்கிற
ஆ நல்லா கட்டியா கரப்பிள்ளம்மா நீ.
சையா? இன்னைக்கு நல்லதுக்கு இல்லை நேரம்.
என்ன நல்லதுக்கு இல்லை?
ஆமா, நீ கால் பொடி ஓட்ட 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 ஓட்டமா ஓடியாந்து ஏன் கதவை தட்டி போட்டு கால் பொத்துட்டு ஓட்டையா கூட போகட்டும்.
இங்கே வர என் கால் போத்து போத்து. ஆ
70ஆம் கல்யாணம் உலகத்துல உண்டாடி கேட்டா ஏன் மக்களை பார்த்து சிரிக்கிறேங்கிறாளுங்க.
ஆ
60ஆம் கல்யாணம் கேள்விப்பட்டிருக்கிறோம், 70ஆம் கல்யாணம் எந்த உலகத்துல எப்படி பண்ணிருக்கிறான்?
நாங்க பண்ணுவோம்.
ஐயோ, நீங்க 70 பண்ணுங்க, 75 பண்ணுங்க, 80 பண்ணுங்க, 85 பண்ணுங்க, 90 பண்ணுங்க, 95 பண்ணுங்க, 100 பண்ணுங்க, 105 பண்ணுங்க, 100.
பாக்கியா கேட. 60 கல்யாணம் பண்ணா பொட்டுன்னு உருவாங்க. அப்புறம் 10 வருஷத்துக்கு வச்சு அதை 70 கல்யாணம். 10 வருஷம் அப்புறம் 10 வருஷம் இருந்துட்டு போறாங்க பாவா.
ஓ, அதனால 60 10 70ல பண்றாங்களா?
ஆ 60 கல்யாணம் பண்ணா பொட்டுன்னு மாட்டே போட்டுதுல்ல. அடுத்த 70ல
இப்ப அதுக்கு என்ன 70ல பண்ணட்டும், 60ல பண்ணட்டும், 40ல கூட பண்ணட்டும்.
ஆ
இப்ப என்ன பிரச்சனை நீங்க வந்த?
70ல கல்யாணம் பண்றாங்க பாக்கியா. எனக்கு லிஸ்ட் போட்டு சமையல் கம்புக்கு.
நீ எதுக்கு சமையல் பண்ண போற?
நீதான்
நான் எதுக்கு பண்ணணும் அவங்களுக்கு?
உன் சம்பளம் தானே.
சமைக்க சொல்லி வந்திருக்கிறியா?
ஆ
ஐயோ, நல்லா அந்த செய்யாவே காட்டுமா ஒரு நிமிஷம்.
என்னம்மா கேட்டு போம்மா, எதுக்கு கோச்சு கோச்சு போற?
ஐயோ, ரேடியோ சவுண்ட் வச்சு ஒரே ஊருக்கே கேக்குது, உனக்கு கேட்கலையா?
ஆ. எனக்கு அதெல்லாம் காது கேட்கலாமா?
இப்ப என்ன செய்ய, இப்ப என்ன சொல்ற?
லிஸ்ட் போடணுமா?
லிஸ்ட் போடணுமா?
அப்புறம் சோறாக்க வேணாமா? எழுத 10 பேர் 30 பேர் 40 பேர் வருவாங்க, சாப்பிடணும். ரெண்டு பொரியல், ரசம், சாம்பார்.
யார் உனக்கு எழுத தெரியாது, எனக்கு எழுத தெரியாது செய்யா.
இப்படி எதுவும் தெரியாது, ரொம்ப எல்லாம் கட்சி எழுதிட்டு போய் காய்த்தனம் பண்ற பொல்லா காய்த்தனம்.
செய்யா, இன்னைக்கு நல்லதுக்கு இல்ல உனக்கு.
என்ன நல்லதுக்கு இல்ல?
நீ
ஒரு எது லிஸ்ட் போட தெரியாத ரொம்ப காய்ச்சல் பண்ற, சிலை கட்டி புறப்பட்டு எங்கேயே.
ஏன்டி அதுக்குன்னு எழுத படிக்கிறதுல சும்மா அமரத்தோட பிறந்த மணியோட ஆள முடியுமா?
நீ தான் பேசிடாத, கேவலம்.
சரி, நீ எழுது.
நாட்டு கேவலம்.
நீ எழுது பாப்பா, அந்த நோட்டை.
ஆறு.
நீ
நான் எழுதுறது நான் உங்ககிட்ட வரேன்.
அப்புறம் என்ன உனக்கு அம்புட்டு ரோசம் என்னைய வந்து கேட்கறது கேள்வி கேட்கறது உனக்கு மனசாட்சி இல்லையா?
இல்ல பித்தா சமத்தான்னு தெரியல. இப்படி பொம்பெல்லாம் கட்டி எழுதுவேன், என் தலையெழுத்து.
டைவர்ஸ் கூட பண்ணி கட்டி அழுவாத நீ.
ஆறு.
நான் உன்னை கேட்கறேன் செய்யா, இப்ப நடக்கிற விஷயத்துக்கு நீ லிஸ்ட் போட சொல்லி படிக்க தெரிஞ்சாதான் படிக்க தெரியும்னு சொல்லலாம்.
ஆ. ஆ.
தெரியலன்னு சொன்ன உடனே நாலுக்கு தொங்குங்களா இல்லை விட்டு பேச்சு பேசினா எந்த உலகத்துல விட்டு அந்த லிஸ்ட்டே எனக்கு வேணாம்.
ஆ.
ஜமீன் யாருக்கும் கொடுக்க அந்த ஆர்டர் கொடு.
செத்தன பண்ண மோசம் போச்சு.
இல்ல, நான் உன்னை கேட்கறேன், எழுத தெரியலன்னா கம்ப கொலையாம நீ
ஆ. இப்ப உனக்கு சார் சொன்னாக்கு அப்ப சொல்ற நீ சொல்லாதான் சொல்ற.
நான் இரு வாரேன்.
ஆ.
நீ படிக்க தெரியல ஒரு சீலையை கட்டுறேன்னு அப்புறம் படிச்சவங்க தான் சீலையை கட்டணும், படிக்கிறவங்க சும்மா அப்படியே விளைய முடியுமா? கையை வச்சு பொத்திக்கிட்டு அலைவாங்க.
ஆறு.
ஆ.
வாயை குறைச்சுக்கணும்மா.
ஓ, இப்ப எனக்கு அஞ்சு
ஒண்ணுமே தெரியல, வாயை குறைச்சுக்கணும், கம்முன்னு இருக்கணும்.
சரி.
இருக்கிற தெரியாம இருக்கணும்.
சரி, இந்த என்கிட்ட காத்து மட்டும் போற அளவுக்கு இதோட தச்சு விட்டு போயிடுறியா?
அதுக்கு ஆ.
அப்புறம் எப்படி குறைக்க சொல்ற? ஆ, நீ
இப்ப எழுத்து பேசுற, முளம் போட்டு பேசுற பேசுற.
ஆமா.
ஒரு லிஸ்ட் போட தெரியல.
ஆறு.
அப்புறம் சோறாக்கி போடுறோம்ன்ற, நல்லது செய்யறோம்ன்ற, இங்கிலீஷ்லாம் பேசுற, அதெல்லாம் எப்படி வர்ற?
ஒன்னாட்டம் தான்.
என்ன என்னட்டா?
நீ இப்ப எப்படி ஒண்ணு படிப்பு இருக்கணும், நீ பேசாத. நீ ஊரையே வடிகட்டி சலார் தாண்டி தாண்டி விட்டு என்னைய வந்து நீ
நீ எங்கேயோ ஓரப்ப என்கிட்ட.
செய்யா, நீ நல்லது இல்ல செய்யா, அம்மா சொல்லிவிட்டாங்க.
என்ன நல்லது இல்ல?
என்ன எழுத தெரியும் கம்ம குறைய முட்டணும் செய்யா. நீ என்ன படிச்சியாங்கிற படிக்கலாங்கிற மானம் எதுக்கு, ரோசம் எதுக்கு, வெக்க எதுக்கு?
நிறுத்துமா போதும்.
ஆமா, உடனே போதுன்று நான் பேசுனா மட்டும் போதுன்று.
ஆமா. இப்ப நான் என்ன பேசணும்? ஒரு லிஸ்ட் போட தெரியல.
படிச்சவ என் மவள்.
அச்சோ, ஏட்டு தங்க பிள்ளை.
கிரகம் ஒரு கிரகம் முடிஞ்சு இன்னொரு கிரகம் வருது, ஒரு கிரகம் முடிஞ்சு இன்னொன்னு வருது.
அப்பாங்கெல்லாம் வேலைக்கு போயிருக்கிறாங்க, கம்முன்னு அமைதியா பிடிக்கணும் சரியா?
அப்பாங்கள
உங்க உங்க
ஏய், எதடி அகல் விளக்குல பால் ஊத்திட்டு இருக்கிற?
அந்த காலத்துல எல்லாம் ஆண்டி அகல் விளக்குல தான் பால் ஊத்துவோம் குழந்தைங்களுக்கு.
அந்த காலத்துல எல்லாம். நீ அப்பயே பிறந்துட்டியா?
ஆ.
இது கோயில் விளக்குடி, சாமிக்கு பொறுத்துற விளக்குடி, சங்கம்.
கோயிலும் குழந்தையும் ஒன்று, சரி சாமியும் குழந்தையும் ஒன்று.
அதனால
அதனால என்னங்க இதெல்லாம் இல்ல.
கூட்டிட்டே தங்கம்.
தோடு பார், ஒரு காதுல செம்பருத்தி பூவு, ஒரு காதுல எங்க திரும்ப, ஒரு காதுல ஒண்ணும் இல்ல, ஒரு காதுல பேண்ட், ஒரு காதுல வந்து கிளிப்பு, பொட்டை பார், கடவுளே.
சரி, அவளை பேசுறதுக்கிட்ட எனக்கு லிஸ்ட் போடு.
ஆ. சரியா, என் மவளும் இல்ல, என் மருமகளும் இல்ல, எவன் எழுத படிக்க தெரிஞ்சவ?
ஆ.
இல்லாட்டி வா, அங்கிட்டு கூட போலாம்.
எங்க ஓடுறது?
நமக்கு தெரியாது சார், எழுத தெரியாது சாயா.
என்ன ஆயிரமா?
என்னது?
ஒரு லிஸ்ட் போடணும் சாமி.
என்ன லிஸ்ட்?
காய்கறி சாப்பாட்டுக்கு.
ஏன் இப்ப நான் குத்துக்கலாட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன கேட்க மாட்டியா?
ஆ, பாத்தியா? ஆ.
இவகிட்ட
ஆ.
இன்னைக்கு கேவலப்பட்டு போப்பாரா.
எது கேவலப்பட்டு போற? உனக்கே எழுத தெரியல, நீ வெளியே சொன்ன கேவலம் வெளியே சொன்ன.
இவளுக்கு தெரியுமா?
அவளை எழுத முடியல.
அம்மா, நான் எழுதும்மா, நான் எதுக்கு படிச்சிருக்கிறேன்?
ஆ.
எதுக்கு பாரு.
இப்படி உங்களுக்கு எல்லாம் சமையல் எழுதி கொடுத்தா நல்லா தவமா தவம் வருது தெரியுமா?
ஆ, அது புள்ள.
சரி எழுத சொல்லு.
ஆ, ஒரு பேனா நோட்டு எடுத்துக்க சாமி.
குழந்தைய வச்சிருக்கிறீங்களா?
ஆ, வச்சுக்க சாமி.
வேண்டாம் வேண்டாம், நான் உள்ள போய் தூங்க வச்சிருப்பேன்.
சரி, அவங்க அப்பாங்கெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொன்னியே, வேலைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னில்லடியே.
வேலைக்கு.
அப்பா வேலைக்கு போயிருக்கிறாருன்னா மதிப்பு, அப்பாங்கெல்லாம் போயிருக்கிறாங்கன்னா
ஆமா, ஒருத்தர் அப்படியே இந்த வேலைக்கு போயிருக்காங்க, ஒருத்தர் தர்மாஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க, ஒருத்தங்க இந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு போயிருக்காங்க, இன்னொன்னு வந்து சிமெண்ட் வேலைக்கு போயிருக்காங்க, கார் ஓட்டு போயிருக்காங்க, லாரி
கார் ஓட்ட போயிருக்காங்க, ஒருத்தர் கார் ஓட்ட போயிருக்காங்க, ஒருத்தர் லாரி ஓட்ட போயிருக்காங்க.
இப்போ மொத்தத்துல எத்தனை பேர் அவங்க அப்பா?
பஸ் அது இருக்குது எக்கச்சக்கமா.
நல்ல குடும்பம். இறங்கிடுறீங்க போங்க. இன்னைக்கு என்னவோ
முத உனக்கு பழி தெரியல, அதை விட்டு புட்டு அவ சொன்னதும் தப்பா போச்சான். நல்ல குடும்பம் விளங்கிரு.
சரியா?
முத அம்மனை ஓச்சு பாருமா.
நீ நான் சொல்றேன் கேளு, இவளை வேணான்னு சொல்லி என் மருமக வந்துருவா, சாந்தி வந்துருவா, இல்லை சுமதி வருவா.
ஆ,
ஓ, சத்தம் போடாதீங்க.
இந்தா வந்துட்டால பிள்ளை.
சரி எழுத சொல்லு.
எழு சாமி, எழு சாமி, உட்கார் சாமி.
போங்க. நீங்க இங்க இப்படி உட்கார்ந்து நானே இடைஞ்சல் எழுத முடியாது. போய் அப்படி உட்காருங்க, போய்
நான் அதை எந்திரிச்சு எந்திரிச்சு சாமி.
சரி வாசா எங்கிட்ட வாசையா
அப்படி போய் உட்காருங்க.
ஆ,
எழுத வேண்டாமா?
எழுது எழுது.
உட்காருங்க.
எழுது எழுது. எத்தனை கிலோ அரிசி செய்யா?
ஒரு 10 கிலோ அரிசி போடு சாமி.
செய்யா அரிசி 10 கிலோ.
ஆ ஆ, ஆமாம் ஆமாம், மொத மொத தப்பு.
மொதல் மஞ்சத்தூளை போட சொல்லு. ஆமா,
மொத மொத மஞ்சத்தூள் சாமி.
மொதல் மஞ்சத்தூளை போட சொல்லு.
மஞ்சத்தூள் போட்டாச்சு. அடுத்தது வேற
ஏய்,
என்ன செய்யா?
என்ன பாக்க
வேற.
மஞ்சத்தூளை போட சொன்னா மஞ்சத்தூள் எப்படி போட்டிருக்கிறா பாரு.
இங்கே பாரு பாக்க.
ஏ மூதேவி, மஞ்சத்தூள் முதல்ல மங்களகரமா சமையலுக்கு போடும்போது மஞ்சத்தூள் எழுதணும். மஞ்சத்தூள் எப்படி போட்டிருக்கிற?
ஆண்டி ஆண்டி திருத்தம் முக்கியம். நீங்க என்ன சொன்னீங்க? மஞ்சத்தூள் போடுன்னு சொன்னீங்க, எழுதுன்னு சொன்னீங்களா?
ஆமா
தப்பு அம்மா மேல.
திருத்தம் தப்பு யாரு மேல வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
செய்யா, முதல்ல கோணல் ஆயிடுச்சு.
ம்,
இது இனி இந்த இதுல இருந்து நான் வரல. நீ யாரு சொல்லி
இனிமேல் கோணலாம் விட மாட்டேன், நல்லா நேரில் தான் இருக்குது. நீங்க சொல்லுங்க.
என்ன பாக்க?
அங்க பாரு,
அவன் நின்ற பேருக்கு எழுதுருக்கு எழுதுவா பாக்க.
ஏன் இப்ப இப்ப
நின்ற மேலுக்கு எழுதுறதுக்கு மரத்துல முருங்காய் பிடிங்கி கொண்டு கட்டி வச்சிருக்கு. இது என்ன செய்ய? பேனா கையில போ.
அதாவது எனக்கு சின்னதா இருந்தா கை பத்தல, இப்ப பெருசா இருந்துச்சுன்னா இப்ப நான் வளைச்சு வளைச்சு எழுதுவேன்.
ஆ,
இல்ல
அவன் கரெக்டாக வர பாக்க, நீ தான் கெடுக்கிற.
சரி
இல்லைன்னா வேண்டாம்னா உங்களுக்கு கொடுங்க, அப்புறம் உங்களுக்கு நான் எழுதல.
நீ எழுது சாமி, நீ வாங்க, நீ எழுதுப்பா.
அப்புறம் அவ்வளவுதான்.
அவ என்ன, அவளுக்கு என்ன? அப்ப வார கான்ட்ராக்ட் போய் கெடுக்கிறா, வார கான்ட்ராக்ட் போய் கெடுக்கிறா நமக்கு.
எனக்கு ரோசம் வந்துச்சுன்னா நான் போயிடுவேன். அதான்
வார கான்ட்ராக்ட் நல்ல ஒரு கான்ட்ராக்ட் அம்மா, உங்க கான்ட்ராக்ட்.
தம்பி ஆர்டர் போறான். அப்புறம் ஆ, இப்போ உனக்கு வேணாமா?
ஆமா, இது ஒரு கான்ட்ராக்ட். மஞ்சத்தூள் இப்படி எழுதலாமா செய்யா?
எதுக்கு?
இப்படி போடலாமா?
எம்மா அம்மா சொன்ன தப்பு, மனசுல போடணும்னு சொன்னோம், அதனால போட்டான். அம்மா எம்மா மனசுல எழுத மாட்டேங்கிறான்.
சரி செய்யா,
எழுதுன்னு ஒரு திருத்தமா சொன்னா நான் எழுதியிருப்பேன்.
ஆ,
பேனாவை கையில புடிச்சுதானே செய்யா எழுதி பார்த்துருக்குறோம்.
ஏம்மா அவன் எப்படி எழுதி போறாம்மா? அம்மா தேவை லிஸ்ட் தானம்மா, உனக்கு என்னம்மா அந்த வருத்தம்?
அமுக்கு தேவை, அம்பளுக்கு தேவை, அம்பளுக்கு தேவைன்னு சொல்லாத.
ஆ ஆ, அப்புறம் யார் சமைப்பா?
உனக்கு தேவை, நான் சமைக்க மாட்டேன். அப்புறம் காரி நேரம் முதல்ல எப்படின்னா நான் சமைச்சதுக்கு அப்புறம் எப்படிதான் அந்த மூஞ்சில துப்பிட்டு போயிடுவாங்க சமையல்.
ஆறு.
ஆறு பிசு நான் வரல, எனக்கு வேணாமா, வேணாம், எனக்கு ஒண்ணு வேணாம்.
அப்போ தெரியாதா? தம்பிக்கும் தெரியாதா? அப்போ தம்பிக்கும் தெரியாதா?
எப்படி போட்டு வச்சிருக்கிறா பாரு மஞ்சத்தூளை கொண்டு. ஏண்டி
அது இருக்கட்டும், அவன் சமைக்கவும் தெரியாதா?
எனக்கு தெரியும். ஆனா உனக்கு நான் சமைச்சு கொடுக்க மாட்டேன். நீ கொடுக்குற கான்ட்ராக்ட் எனக்கு வேணாம்.
எதுக்கு?
இவளை கூட்டிட்டு போய் நீயே சம.
அப்ப என்ன சும்மா சும்மா தெரியா நீங்க?
பாருங்க.
என்னத்த தெரிஞ்சுட்டு போற?
என்னை பாருமா, உனக்கு நான் சமைச்சு தரேன்.
ஆ, போடு சாமி.
நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஆ, சரி.
தெரியல.
இந்த மாதிரி கறி வச்சுட்டு நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் சமைச்சு தரேன்.
இத்த சொல்ற கறி உனக்கு எதுக்கு இருக்குன்னே தெரியல எனக்கு.
10 கிலோ அரிசி போடு சாமி.
10 கிலோ
அரிசி.
அரிசி. எழுதாது பேனா மாட்டு.
சரி பண்ணி எழுது சாமி.
சையா, இன்னைக்கு எனக்கு கோபம் உச்சிக்கு மேல இருக்கு சையா.
கோவம் எப்படி உச்சிக்கு மேலே ஏறு? எப்படி குச்சிக்கு மேலே ஏறு? இந்த போட்டால 10 கிலோ அரிசி போட்டால.
சரியா.
எப்படி சொல்ற நீ? ஏண்டி? ஆ? நீ என்ன ஒரு மனுஷியா?
இது எப்படி பேசலாம் இந்த வார்த்தை? எப்படி பேசலாம் நீ அந்த வார்த்தை என்ன பார்த்து?
வாடி நீ இன்னைக்கு.
வாடி.
இன்னைக்கு நீயா
நீ பேசலாம் எப்படி பேசலாம் நீ அந்த
ஏய், ஏய்,
எப்படி?
மாதிரி?
ஏய், இரு, இரு,
எப்படி நீ கேட்ப?
இரு, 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 ஒரு நிமிஷம் வாடி. இங்கிட்டு வாடி. மாடா,
எப்படி அந்த மாதிரி வார்த்தை அத்தோட வார்த்தை கேட்கறாங்க
இரு, ஏய், இருடி, போதும். என்ன செய்யா? ஏம்மா, ஏய், ஏற்கனவே ஒரு பிரச்சனை.
நீ பேசவே கூடாது என்னைய. சரியா?
நீயா நானா
ஏய், உன்னை நான் கேட்கவே கிடையாது.
இருடி, ஒரு நிமிஷம். இவளை என்னன்னு காமிக்க.
எல்லாரும் பேசி வாங்க வாங்க.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எப்படி தெரியுதா?
இப்ப பொம்பளை ரவுடி போல அடிச்சிருவா போல.
என்னவோ என்னத்துக்கு? எழுதி போயிட்டு அப்புறமா
நீ அப்படியே அப்படி.
எப்படி எந்த ஒரு வார்த்தை ஒரு பொம்பளை பொம்பளை பார்த்து கேட்கறது தெரியாதா
இன்னைக்கு என்னவோ தெரியல, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நீ வந்ததும் சரியில்லை, இந்த வந்திருக்காங்க என்னன்னு தெரியல.
நான் வந்து சரியில்லை, நான் வந்து என்னவே சொல்லாத. நான் பொத்துலா ஒத்தாத்த வந்தேன். இங்க ரெண்டு வருது தனியா போட்டு வருது.
இரு சையா, இப்ப லிஸ்ட் போட சொன்னியா?
ஆ.
சண்டை வந்துட்டு இருக்குதா?
ஆ.
நீ எப்படி கேட்ட?
ஏய், இருடி.
எப்படி கேட்ட?
எப்படி நீ கேட்ப என்ன?
இரு, இரு, இருடி ஒரு
என்ன ஏமாந்தவர ஏறி மண்டையில வச்சிருவ போல
என்னன்னு தெரியல.
ஏய்,
உடைக்காம விட மாட்டேன்.
உடைப்பண்டி ஓமாண்டி நான் பொம்பளை ரவுடி அடி நீனா.
பாருங்க, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. எதுவுமே பார்த்துக்கிட்டே தானே இருக்கிறீங்க.
என்ன செய்யா? என்ன செய்ய சிரிச்சிட்டு இருக்கிற? சரி.
கட்டு கட்டு கட்டு.
என்ன ஒரு அநியாயம் செய்யா அதெல்லாம் ஏய்.
நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க எதுவுமே. நான் கேட்டுட்டே இருக்கிறேன்.
என்ன சண்டை தெரியும் என்ன? யா, எதுக்கு இந்த சிரி சிரிக்கிற? உங்க வந்து அடிச்சு போட்டேன் நீயா மானம் கட்டவ.
ஐயோ.
என்ன ஆண்டி உங்களுக்கே உழுவுதாட்டு இருக்குது.
இப்படியே தான் எல்லாரும்.
எதுக்கு நீங்க நான் கேட்க வந்தா நீங்க எனக்கு போட்டு அடிப்பீங்களா?
செய்யா, எனக்கு நல்லதுக்கு செய்ய. என்ன செய்ய பாத்துக்கிட்டு இருக்கிற?
ஒன்னே கேட்டதுக்கு அடிக்கிறேன். என்ன
நீங்க கேட்க மாட்டீங்க.
சொல்ற மானம் கட்டவளே.
அவன் என்னை என்ன கேட்டா நீங்க கேட்டாதாம்மா நான் பேசுவேன்.
என்ன சொன்னாலும் எங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, நான் கேட்கறேன்.
நீங்க கேளுங்க,
நீ கேட்காம கூட என்னை வந்து கேட்காம கூட இங்க வந்து
நான் ஏன்டி சொல்லணும்? நான் ஏன்டி சொல்லணும்? நான் ஏன்டி சொல்லணும்? ஏன்டி நான் சொல்லணும்?
அங்கிட்டு போய் போடி.
ரவுடி போல, ரவுடி பொம்பளை பெஜாரிங்க.
என்னடி?
இருக்காத பின்ன சொல்றீங்க.
என்ன இருக்காத பின்ன, இருக்காத பின்ன போ முதல்ல நீ அந்த பக்கம்.
இருக்காத பின்ன.
ஏய், போயிரு. போ. என்ன செய்யா?
உன்னை கேட்டவளுக்கு இந்த அடி, அப்புறம் எனக்கு எப்படி? அத்தனை பேசாம ஒதுக்கிட்டு.
என்ன ரெண்டு பேர் வந்தாளுங்க, என்ன வந்த உடனே இப்படி சதுராட்டம் ஆடினா இவ்வளவு கேளு செய்யா என்னன்னு.
ஏண்டி?
நீ என்னடி கேட்கறது? என்னடி அவளை கேட்டீங்களாடி எல்லாம் சேர்ந்து?
சொல்றீங்க பின்ன இருக்காதா?
என்ன கேக்குறது?
கேட்டுக்கே என்ன
என்னடி கேக்குறது?
இருக்காத
என்ன இருக்காது, இருக்காது,
இருக்காத பின்ன சொல்றீங்க.
என்ன இருக்காது, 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 பாட்டு.
கேக்குறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. பெசாரி என்ன மாட்டிட்டு வர? என்னடி கேக்குறது? என்னம்மா கேக்குறது? ஜெயம்மா என்ன கேக்குறது?
இருக்காத பின்ன.
ஐயோ,
ஐயோ, ஐயோ. நீங்க பேசுறீங்க.
சரியா?
பேசுறீங்க.
என்ன எதுலயுமே சேராம பேசுறீங்க?
ஒண்ணுமே தெரியல, பித்து ஒழுக்க.
ஏய், என்ன என்ன பேசுறீங்க பேசுறீங்க?
பேசுறீங்க, இருக்காத பின்ன.
என்னது இருக்காத பின்ன? என்ன இருக்காது?
இருக்காது?
பேசுறீங்க.
என்ன இவ்வளவு பித்து இப்படி நடக்குது, நீ என்ன பேசாம இருக்க?
ஏ, கப்பலி, என்ன?
ஆ, கேளு.
பேசுறீங்க பின்ன இருக்காதா?
ஆ.
என்னடி பேசுறீங்க பின்ன இருக்காதா?
என்னது இருக்காது?
இருக்காதா?
இருக்காதா?
எது?
பின்ன பேசுறீங்க.
நீ தாண்டி கேட்கணுங்களா?
இவளை நான் என்னன்னு கேக்குறது போய்.
பாக்காதடி நீ.
நான் கேட்காம வேற யாரு கேட்பான்னு நினைக்கிறீங்க?
என்னடி நடந்துச்சு?
ஐயோ, இவளை பேசுறீங்க.
பேசுறீங்க
என்னது பேசுறீங்க பின்ன பேசுறீங்க பின்ன?
என்னடி,
இருக்காத பின்ன.
ஐயோ, ஆண்டி, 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 புடிக்க. அது புடிக்க ஆண்டி, ரொம்ப மாளுது. ஐயோ.
என்னையுமே கை வைக்கிறாங்க.
ஏய், அட விடுடி. அட விடு, கம்முனு. ஐயோ, கம்முனு இருடி.
ஐயோ, இருக்காத பின்ன.
நான் சொல்றேன், நீ கம்முன்னு இரு.
நான் கேக்குறேன்.
ஏய், நாகரிகமாலா.
எப்படி பார்க்கலாம் நீ விளைச்சுக்கிட்டு என்ன? கோழி விடைக்கிறப்பல.
ஏனத்தனமா இருக்க.
சரியா?
போய் ஒண்ணு ஆ.
சரி, சரியா? ஏய், வீட்டுக்குள்ள போ. போ, சரியா? நீ வீட்டுக்குள்ள போ. போ, நான் சொல்றேன், நடிச்சாலும் சரி, நடிக்காலும் சரி. எப்படி?
போய் ஒண்ணு அடிச்சாலும் பெண்ணு அடிச்சாலும்.
இவளை தேக்குனா அவ தவறா.
ஆ.
அவளை கேட்டா அவ தவறா. என்ன?
இவ நம்ம ஒண்ணும் தெரியல.
ஆ, தெரியல.
அப்புறம், அப்புறம் வரா. பாத்தியா?
என்ன இருக்காதா பின்ன?
விடைக்கிற கோழி விடைக்கிற மாதிரி.
ஏய், அவ வீட்டுக்கு போங்க.
நாங்க போக மாட்டோம்.
சரி, உட்காரு.
நான் போக மாட்டேங்கம்மா. நீங்க எனக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்கணும்.
அதெல்லாம் பேசாதீங்க. நம்ம தான் பஞ்சாயத்துக்குன்னு போறோம்ல. நீங்க பேசாதீங்க லட்சுமிக்கா, சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறீங்க. பாக்கியத்துக்கிட்ட கேப்பா.
இரு, இரு. மீன் குழம்புக்கு மீன் தான் போடணும்.
இது என்ன வம்பா இருக்குது?
அமுதா, லட்சுமி, ஏற்கனவே விழுந்தது இங்க இன்னும் தூக்காம கிடக்குது. இப்ப நீங்க புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்க.
இல்ல பாக்கியா, இந்த பாரு, சமையல்ல உன்னை மிஞ்ச முடியாது.
எதா இருந்தாலும்
மீன் குழம்புக்கு மீன் தான் போடணும்.
அந்த நியாயமே பேசாத. சமையல்ல நீங்க தான் நீ தானே நிறைய பேர்.
பின்ன பேசுறீங்க.
சமையல்ல நான் என்ன இறுதி ஒண்ணு. என்னடி?
இருக்காத பின்ன.
இருக்காத பின்ன.
இருக்காதா பின்ன?
நியாயமா கேக்குறா.
ஏய், நியாயம் தெரிஞ்சு பேசுறீ.
இல்ல, இல்ல, அவ நியாயமா தான் கேக்குறா. அமுதா, நீ சொல்றதுக்கு சரியில்லை.
அவ என்ன நியாயத்தை கேட்டாங்க?
அவ என்ன தெரியுமா கேக்குறா?
ஆரம்பத்துல இருந்து இருக்காதா பின்ன, பேசுறீங்க பின்ன, இருக்காத பின்ன.
இருக்காத பின்னன்னா, மீன் குழம்புக்கு மீன் தான்
ஏய், அமைதியா இருடி. போடி இந்த பக்கம்.
மீன் குழம்பு மீன் தான் போடணும், பெருத்த போடுறது.
இல்ல, மீன் குழம்புக்கு மீன் போடக்கூடாதுங்கிறா.
இல்ல, இல்ல, பாக்கியா, நீ மீன் குழம்பு எப்படி வைப்ப?
மீன் குழம்பா?
அது சொல்லி வா.
சின்ன வெங்காயம்.
சரி.
எண்ணெயை காய வச்சுக்குவேன். வெந்தயத்தை அஞ்சாறு போடுவேன். அப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, தக்காளி நல்லா வணக்கி விட்டு, புளி தேவையான அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கணும். புளியை நல்லா கரைச்சி, அதுலயே மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு கரைச்சி, அதை தூக்கி போட்டு நல்லா கொதிக்க விடுவேன். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊத்துவேன். தேங்காய் பால் ஊத்தி கொதிச்சதுக்கு அப்புறம் நல்லா பச்சை வாசம் போகுது பாத்தியா? பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் முன்னாடியே போட்டுக்கலாம். அப்படியே. அது போட்டதுக்கு அப்புறம் நல்ல மீன் நமக்கு என்ன
அப்படியே நிறுத்து.
ஆ.
அப்படி நிறுத்து.
இல்ல, மீன்
நிறுத்துடி.
என்ன போடாம நிப்பாட்ட சொல்ற?
நிறுத்துடி.
இருடி.
இப்ப நீ என்ன குழம்பு வச்ச?
இருக்காதா பின்ன?
இப்ப நீ என்ன குழம்பு வச்ச?
இப்ப அவ கேட்டது.
ஏய், இரு லட்சுமி, இப்ப நீ என்ன குழம்பு வச்ச?
மீன் குழம்பு இம்புட்டும் வச்சுட்டேன்.
இது பூராமே மீன் குழம்பு தானே?
ஆமா.
அப்புறம் மீனை போடாட்டி என்ன?
பாத்துக்கோ.
அது மீனை போடாட்டி. இப்ப நீ என்ன குழம்புன்னு வச்ச?
ஆ, இப்ப கேளுங்க, இருக்காதா பின்ன? அவ சொன்னது கரெக்ட்.
லட்சுமிக்கா, இப்ப நீ என்ன குழம்பு வச்ச?
இருக்காத பின்ன பேசுறீங்க.
நியாயத்தை
ஏய், இருடி, இப்ப நீ என்ன குழம்பு வச்ச? என்கிட்ட வாயிலே வணக்கல.
இவ என்ன தெரியுமா சொல்றாங்க சம்மந்தி, மீன் குழம்புக்கு சிக்கனை போடுறதாமா. சிக்கன் குழம்பு மெத்தட்லயே மீன் குழம்பு வைக்கிறது.
அப்ப இருக்காத பின்ன பேசுறீங்க.
ராசகதியா
இருக்காத பின்ன பேசுறீங்க.
ஏன் என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு நியாயத்துக்கு வந்தா இப்படி. இங்க பாரு, இங்க பாரு.
பாக்கியம்.
இருக்காத பின்ன பேசுறீங்க.
எவ்வளவு வரக்கூடாது?
ஏன், என்னடி இருக்காது பின்ன இருக்காது பின்ன அவ அடிக்கிறதுக்கு வர நீ இருக்காது பின்ன இருக்காது பின்ன இருக்கிற.
பாக்கியம்,
பாரு, எங்க
இருக்காத பின்ன பேசுறீங்க.
ஒரே ஒரு நியாயத்தை மட்டும் கேளு. இருடி, இப்ப இந்நேரம் வரைக்கும் நீ என்ன குழம்பு வச்ச?
மீன் குழம்புக்கு வந்து இரு வாரேன்.
ஏய், சேமா, இந்நேரம் வரைக்கும் இவன் எந்த குழம்புக்கு செலவு சொன்னா? மீன் குழம்பு தானே. அப்ப அந்த மீனை போடுறது கடைசியா போடுறா. அப்ப அது வரைக்குமே அது மீன் குழம்பு தானே. அந்த மீன் போடாட்டாலும் மீன் குழம்பு தானே. இத சொன்னா ரெண்டு பேரும் தவறு ஆளுங்க சம்மந்திங்க. லவ் லவ்னு.
அமுதா, நாடு சிரிச்சு நகரம் சிரிச்சவளே, உனக்கு மீன் குழம்பு எப்படின்னு தெரியல, சிக்கன் குழம்பு எப்படின்னு தெரியல. ஏன்டி மீன் குழம்புக்குள்ள மீனை தாண்டி போடுவாங்க, அப்படி இப்படி சிக்கனை போடுவாங்க.
உன் சம்மந்தி இந்நேரம் வரைக்கும் செலவு சொன்னது எதுக்கு
அப்ப இருக்காத பின்ன.
ஏய், மரியாதை கட்டு போயிரும்.
இருக்காத பின்ன.
சங்கடம் வரும். போடி அந்த சைடு.
இருக்காத பின்ன பேசுறீங்க.
ஏய், போயிரு மரியாதை.
சீமார் இல்ல பாக்கியம்.
அம்மா, எங்க நாயத்தை பேசுறீங்களா இல்லையாம்மா?
ஏய், போடி, எந்த நாயத்தை பேசுற? எந்த நாயத்தை பேசுற?
எங்க நாயத்தை பேச மாட்டீங்களா? எவ்வளவு நேரம் இவங்களுக்கு முன்னாடி நாங்க வந்தோம்.
ஜெயா, மண்டே வெடிச்சு
எனக்கு நான் இங்க சம்மந்தி
இருக்காத பின்ன பேசுறீங்க.
நான் போறேன். ஏய், சீமார் அடிச்சிச்சு, நான் போறேன்.
இவன் எந்த ஊருக்கா?
பேசிட்டு போமா.
என்ன பேச?
எங்க நாயத்தை
அடியே கற்காப்பள்ளி, மரியாதை கட்டவன்.
ஓடி போய்
சம்மந்தி, மீன் குழம்புக்கு நாயம் சொல்லாம நீங்க விடுறீங்க, தப்பு.
மீன் குழம்பு என்னடி உலகத்துல அநியாயத்தை பாரு. மீன் குழம்புக்கு மீன் போடாட்டியுமே அது மீன் குழம்பாமா.
ஆ.
இப்ப என்னத்துக்கு நீ செலவு சொல்லி வந்த? மீன் குழம்புக்கு தானே இத்தனையும் சொன்ன.
ஆமா.
அப்ப அது வரைக்குமே அது கொதிச்சு பசவாசம் போற வரைக்குமே அது மீன் குழம்பு தானே.
மீனை போட்டா தாண்டி மீன் குழம்பு.
அது வரைக்கும் முன்னாடிக்குமே மீன் குழம்பு தானே.
ஏய், போயிரு மரியாதை.
இருக்காதா பின்ன?
குளம் விழுந்து கிடக்குது. இங்க பாருங்க.
இத சொன்னதுக்கு உன் சம்மந்தி என்ன வல்லா வல்லான்னு வந்துட்டான்.
அமுதா, இது வந்து உலக பிராடுக்காரி நீ.
அப்ப அது வரைக்கும் அது என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
மீன் குழம்புக்கு தாண்டி வச்சிருக்கிற எல்லாத்தையும்.
அந்த மீன் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது என்ன குழம்பு?
அது வந்து அப்புறம் நல்லா என் வாயில வருது.
ஆ.
நல்லா சொல்லி போடுது. அப்புறம் எல்லாம் கேட்டு எழுதி விட்டுருவாங்க. அதான் கம்முனு ஏட்டி இம்புட்டும் போட்டு வச்சு கடைசியில போறதாண்டி மீன் குழம்பு.
அந்த மீன் போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது என்ன குழம்பு?
மீன் குழம்பு போடுறது.
சேமா வாங்கம்மா நீங்க இங்க.
முன்னாடி வரைக்கும் குழம்பு.
ஆமா, இவெல்லாம் சம்மந்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு பண்றதுக்கு ஆளே இல்ல.
பாக்கியம்.
ஆமா.
இருக்காத பின்ன பேசுறீங்க.
இவன் எந்த ஊரு?
சரியா ஆரம்பத்துல இருந்தே சரியில்லை சரியா.
ஆறு.
எனக்கு ஆரம்பம் இன்னைக்கு நீ போடுறது 200.
சரியா தாயா தருமத்துக்கு மீன் குழம்புல.
எந்த மாலா வந்துட்டா? மாலா சொல்லுவா. மாலா, இப்போ உங்க ஆண்டி
அரை கிலோ பக்கலா திங்கிறா ஒரு நாள்.
ஆ, நீ இரு, இரு. மாலா, நீ நல்லா சாப்பிடுறவோ. உங்ககிட்ட நான் சொல்ற விஷயத்தை கேக்குறேன்.
ஆமா, நல்லா சாதம் குழம்பு.
மீன் குழம்புக்கு மீன் போட்டா தானே மீன் குழம்பு.
எனக்கு புரியல.
மீன் குழம்புக்கு மீன் போடாம என்ன போடுவாங்க?
பேசுறீங்க பின்ன, எனக்கு புரியல.
ஏய், போடி, உனக்கு புரியலன்னா போயிட்டு போகுது.
இருக்காத பின்ன.
நீ சொல்லு, மீன் குழம்புல மீன் போட்டாலும் போடலாம்.
அதாவது நான் சொல்றது என்னன்னா, மீன் குழம்புல மீன் பட்டா மீன் குழம்பு.
ஆ. ஆ.
அந்த குழம்புல அப்படியே சிக்கன் அள்ளி போட்டீங்கன்னா சிக்கன் குழம்பு.
ஆ.
போதுமா?
நான் என்னங்கிறேன்னா, நான் என்னங்கிறேன்னா, நான் என்னங்கிறேன்னா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை பொன்னரிக்கா போட்டு சொன்னீங்கன்னா அதோட சோழி.
வகையா- வகையா 60 நாங்க எதுக்கு போட்டு சாப்பிடுறோம்? வைக்கவே வைக்க தெரியல.
போங்கடி, மானங்கெட்டவளே.
போ, நீ சாப்பிடு.
மீன் குழம்புக்கு நீ அதை வை, இதை வை.
சட்னி தான் செய்ய முடியும்.
நீ ஒரு நாயக்காரி உங்ககிட்ட வந்த சம்மந்தி, மரியாதையா எனக்கு நீங்க தீர்ப்பு சொல்ல ஆமா.
இவ்வளவு தள்ளி வர்றியே.
அமுதம்மா, இவர் தெரியுமா, போனா தின்னு வாழ்ந்ததுக்கு வந்து மீன் குழம்பு சிக்கன் குழம்பு தெரியுமா?
அத சொல்லு. இத யோசிச்சு போனா தின்னு வாந்தி எடுத்தவங்க.
யாரடி கேக்குற? யார கேக்குற? மானம் கெட்டு போயிரும்.
அவன் சொல்லிட்டு இன்னைக்கு என்னவோ எனக்கு மொத்த கரகமும் இந்த வந்து எல்லாம் இப்படி இப்படி இந்த உருவத்துல வந்துருச்சு எனக்கு.
என்ன பாக்கியம் இப்படி சொல்ற?
சம்மந்தி, நீங்க எனக்கு தீர்ப்பு சொல்லுங்க.
உன் சம்மந்தி தான் எடுத்துட்டு வந்த, என் சம்மந்திட்ட போவோம்ட்டு.
இருடி வாரேன். இவளை எங்க இருந்து கூட்டிட்டு வந்த?
என் வீட்ல இருந்தே.
அப்படியே பொடி நடையா கூட்டிட்டு வீட்டுக்கு போயிரு. சரியா? நீ ஒரு லிஸ்ட் போட வந்த பத்தியா காலையிலேயே? பெரிய லிஸ்டா? நீ எந்திரிச்சு வா.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
உனக்கு இருக்காதா பின்ன, இருக்காதா பின்ன?
இருக்காதா, இருக்காதா, இருக்காதா? ஆ?
அமுதா, அமுதா, அவளை கூட்டிட்டு போ அமுதா.
கூப்பிட்டு போக முடியாது.
வாடி கருப்பு, கருக்கா பண்ணி, வாடி.
சம்மந்தி, நீங்க
நீ தயவு செய்து கிளம்பிரு சொன்னேன். எந்திரிச்சையா?
எனக்கு நியாயமே கிடைக்கல.
சரியா, எந்திரி.
சும்மா உட்காந்துக்க.
ஏய், உங்க சண்டை எங்கடி? உங்க வீடு வாசல் எங்கடி? இது என்ன கோயில் மடமா மந்தையா? வந்துட்டு போனவங்க காலை நீட்டி படுத்துக்கிறதுக்கு.
அப்ப நான் அங்கேயே சொன்னேன் உன்கிட்ட, போக கூடாது, போக கூடாது.
என்னடி அந்த மல்லு கட்டிட்டு இருக்கிறதுக்கு நாயை கடிக்கும்ட்டு.
எங்கேயும் போக மாட்டேன்.
வந்த உடனே தான் விட்டு.
ஆறு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆறு.
உனக்கு.
நீ வரும்போது பிளான் என்ன நடக்குதுங்க?
ஐயோ!
என்ன நடக்குது? அரை கிலோ பக்கோடா தின்னுக்கிட்டு.
இருக்காத பின்ன சொல்றீங்க. புரியல எனக்கு ஒண்ணு.
சரியா, பிரஷர் சரியா?
சொல்றீங்க பின்ன.
சரி, தண்ணி மொந்து குடி.
10,000க்கு மேல ஏறிடுச்சு பிரஷர் இன்னைக்கு.
500
புரியல சொல்றீங்க.
கிளம்பு.
சொல்றீங்க பின்ன.
போயிருடி, கருக்கா பள்ளி போயிருடியே. பல்ல உடைச்சு விட்டுரும் போயிரு. இருக்காதா பின்ன, ஆரம்பத்துல இருந்து இருக்காதா பின்ன பின்ன பேசுறீங்க. இருக்காதா பின்ன பின்ன பேசுறீங்க. எப்படி பாத்தீங்களா? அப்படித்தாம்மா.